எல்லோருக்கும் அன்பான மாலை வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது இது வந்து தேங்க்ஸ் கிவிங் மீட்டிங்னா நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த ஆதரவுக்கு மட்டும் இல்லை இனிமேல் இந்த படத்துக்கு கொடுக்க போகிற ஆதரவுக்கும் சேர்த்து தான் ஏன்னா இந்த படம் இன்னும் தேட்டரில் நல்லா அதோடய பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது நீங்கள் இன்னும் எப்படி இதுக்கு வர இது வரைக்கும் வந்ததுக்கு உங்களோட பங்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி திரும்பவும் தொடரணும் அப்படிங்கிறது தான் இந்த தேங்க்ஸ் கிவிங் மீட்டிங்கோட இதுவும் நினச்சிக்கிறேன் நான் ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இன்னும் ஒரு நம்பர் என்ன சார் வரும்னு முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு நன்றி ஏன்னா அவர் பேர் விட்டுட்டோன்னா ரொம்ப கஷ்டம் அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் நான் கொஞ்சம் போர் போராடிச்சேன்னா இன்றைக்கி ஒரு நாள் அஜிஸ் பண்ணிக்கோங்க வேறு வழியில் இன்றைக்கி ஷூட்டிங் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன் மற்ற படத்துலலாம் எஸ்கேப் போயிடுவேன் இதில் விட முடின்ட்டாங்க கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொன்னதுனால இது ஃபர்ஸ்ட்டு அபிஷேக் ராஜா அவர் மூலமாக தான் எனக்கு டைரக்டர் தெரியும் அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது ஸோ அபிஷேக் ஒரு நாள் கதை சொல்ல கேட்க சொல்லி அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நினைக்கிறேன் அந்த கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கதையை கேட்குறதுக்கு முன்னாடி முதல்ல டேரக்டர் பற்றி சொன்னார் அப்புறம் அந்த கதையை பற்றி சொன்னார் அந்த கதாபாத்திரத்தை பற்றி சொன்னார் அது எங்கள் அப்பா மாதிரியே இருந்துச்சு சரி இதை நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது கிடைக்க போகிறது இல்லை நம்ம அவர் கூட வாழ்ந்ததுக்கு அவராக வாழறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுதான் அந்த அந்த ரோல் பண்ண முடிஞ்சது நெருக்கமாக இன்றைக்கி எல்லோரும் இல்லை இந்த படம் சம்மந்தமாக எந்த மேடலையும் எங்கேயுமே வந்து நான் வந்து அழுதுடவே கூடாதுன்றதில் ரொம்ப கான்சியஸாக இருந்தேன் இது இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டேன் இனிமேலும் மெயின்டைன் பண்ண நினைக்கிறேன் ஏன்னா இது ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக உள்ளே இதை ஊடுருவி பார்த்தாங்கன்றதை நான் வந்து தேட்டருக்குள்ளே நாங்கள் போகும்போது பார்த்தோம் அந்த மொதல் ஷோ தேட்டர் விசிட் போனப்போ என்னை கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தர் எந்த என்னோட சட்டை பின்னாடி நினைஞ்சிச்சு அவ்வளோ நேரம் எழுதார் அப்புறம் என்னோடய ரொம்ப நெருங்கிய நண்பர் டாக்டர் முருகேஷ் பாபா ஒரு டேரக்டர் ஆகிட்டார் அவர் படம் ரிலீஸ் ஆக போகுது அவரும் இந்த சம்பவத்தை பண்ணார் இந்த மாதிரி இன்றைக்கி இல்லாத ஆடியன்ஸ் நேரடியாக நம்ம போய் பார்த்ததில் இருந்துச்சு நம்ம வேறு எதுவுமே பண்ணல அந்த ரோல் ஓரளவுக்கு அது ஜெனா பண்ணதுக்கான் ட்ரை பண்ணிணேன் அது வந்து இவ்வளோ பெரிய இம்பாக்ட் க்ரியேட் பண்ணணுன்னு எனக்கு தெரியாது இது ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து வந்து செஞ்சு அதாவது ஒரு கண்ணீர் கண்ணீரை பதிலாக சொல்கிறது அப்புறம் வந்து இந்த ஆர்டில் மட்டும்தான் அழுகை கூட ரசிக்க முடியும் அது வந்து சினிமாவுக்கு நடிகர்களுக்கு ஒரு கிடைச்ச பெரிய ஒரு வரம் வேற எந்த ஒரு துறையிலையும் ஒருத்தர் அழுகிறத ரசிக்கவே முடியாது இதில் மட்டும் ரசிக்க முடியும் அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய எல்லோரும் கேட்பாங்க உங்களுக்கு மறக்க முடியாத பாராட்டு எதுன்னு இந்த படத்தில் கிடச்ச அந்த நேரடி அந்த கண்ணீர் மூல்க க பாராட்டின பாராட்டு எல்லாம் இருக்குதுல்ல அந்த வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன் நான் அப்புறம் ஈபி இந்த படத்தை ரெண்டு ஈபி வந்து ஒரு மாட்டு வண்டிக்கு எப்படி ரெண்டு மாடோ மோனிகா அதுக்காக அவங்கள மாடுன்னு சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க ஷியான் ஷியான் மோனிகா ரெண்டு பேருந்தும் அந்த வண்டியை கட்டி இழுத்துட்டு போனாங்க அவங்களோட உழைப்பு மாடு மாதிரி இருந்தது அதாவது மாடை சாதாரணமாக இடம் போடக்கூடாது மனிதர்களோடு வந்து பல காலமாக பல தொன்று தொட்டு வரலாற்று சிறப்பு முக்கியது மனிதர்களோடு சேர்ந்து மனிதர்களோட வயிற்றுப்பசி ஆர்த்தத ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் மாடோட உழைப்பு வந்து தவிர்க்க முடியாதது அந்த மாதிரியான ஒரு உழைப்பு நீங்கள் கொடுத்துருந்தீங்க உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து எல்லா இடத்துலையுமே அவர் மறந்துடுறான் ரூபன் ஏன்னா அவருக்கு அவர் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணதுனால அவர் முகமே தெரிய மாட்டேங்குது ஆனால் காதில் அவரோட அவரோட ஒர்க்கு கேட்டுக்கிட்டே இருக்குது ஏன்னா ஒவ்வொரு தேட்டரில் ரிப்பீட் பார்க்கும்போது பார்க்கும்போது இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த படம் நான் நிறையா ஷோ பார்த்துட்டேன் நினைக்கிறேன் நடித்ததில் நான் அதிக நம்பர் பார்த்தது கார்கி அதுக்கப்புறம் இந்த படம் போகிற ஷோலாம் அந்த ரிசல்ட்டுக்காக மட்டும் போய் லாஸ்ட்டில் எட்டி போய் எட்டி பார்க்காம முழு படமும் உட்காந்து உட்காந்து பார்த்தோம் ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது ரூபன் வந்து எவ்வளோ நுணுக்கமாக வேலை பார்த்துருக்காருன்றது நம்ம வந்து அது அது திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தெரியுது அது எப்படி கதையோடு ஒன்று இருந்ததுனால நமக்கு முதல் தடவை அவ்வளோவா என்னால் கவனிக்க முடியல திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தனித்தனியாக அவங்க வேலையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சுது ரூபன் இந்த நேரத்தில் ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படி மியூசிக் பாலசாரங்கன் இன்றைக்கும் என்னோடய இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் கொலாப் பண்ணி விட்றாங்க அதில் பெண்கள் பெண்களோட கமெண்ட் எல்லாமே பாலசாரங்கனுக்கு மட்டும் குறிப்பாக ரெண்டு வரையும் சேர்த்து வருது அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க எல்லாம் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரீயா நல்லா கவனிச்சு நிறைய வந்துட்டுருக்கு நான் வேறு ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஆமாம் பலன் அனுப்பிச்சிடுறேன் பெரியாக அனுப்பிச்சுறேன் என்னோட ஒர்க்கு அபாரமானது இதில் வந்து குறிப்பாக வந்து வடிவேல் சாருக்கு நன்றி சொல்லணும் அவர் வந்து அவர் நடிக்காத இன்னொரு படத்துக்கு குரல் கொடுத்து பாடியிருக்காரு எங்களுக்கு அது ஒரு பெரிய நாங்கள் ஒரு ரொம்ப பெருமையாக அதை நினைக்கிறோம் அப்புறம் வந்து ஸ்னேகன் சார் லிரிக்ஸ் இருந்த ஸ்னேகன் சார் அப்புறம் வந்து எஸ்பி பி சரண் சார் அப்புறம் வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான கேஜி இது விஜய் சார் அவர் வந்து உருகி பாடிருந்தார் அந்த பாட்டு ரொம்ப நன்றி உங்கள் இசை டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்புறம் சத்யராஜ் சார் இந்த ரோல் அதான் நம்ம உள்ள சின்ன வயசில் பார்த்து பயந்து சிரித்து எல்லாமாவும் அவரை வந்து கொண்டாடி இருக்கோம் அவர் கூட எப்படியாவது நடிச்ச காம்பினேஷன் இல்லாதது கொஞ்சம் வருத்தம் தான் எனக்கு இருந்தா சுப்பிரமணியன் ரோல் கூட நடிச்சுருந்துருப்பேன் நான் எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சுப்பிரமணியன் இந்த படத்தில் ரொம்ப ஃபேவரட்டான ஆக்டர் சுப்பிரமணியன் அவரை நான் வந்து நிறையா ஷூட்டிங்ல பார்த்துருக்கேன் அவர் ஸ்க்ரீனில் அவரோட பிரசன்ஸை நான் பார்த்ததில்ல இந்த படத்தை சார் இதுக்காக ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த பாட்டிக்கு அந்த ரோல் கொடுத்ததுக்காகவும் அதேமாதிரி சுப்பிரமணியன் அந்த ரோல் கொடுத்ததுக்காகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் என் சார்பில் சார் அவங்க சார்பில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் சத்யராஜ் சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் கோஆர்டிஸ்டு லிஸ்ட்டு இப்போ டைமாகவும் இருக்குது செல்லி அவங்க வந்து அதுவும் இப்போ சொன்ன மாதிரி கையில் புக்கோடு வந்துடுவாங்க நமக்கு அதுவே பதட்டமாக இருக்கும் அவங்க என்ன ரொம்ப தரவாகிட்டாங்கன்னா நம்ம நம்ம கொஞ்சம் கேப் விட்டோன்னா அவங்க அடித்து ஸ்கோர் பண்ணிடுவாங்களேன்ற பதட்டத்திலேயே தெரியும் அவங்களோட நடிக்கிற மாதிரி இருக்கும் அவர் சொன்ன மாதிரி டேரக்டர் வந்து நான் ஃபஸ்ட்டு அவங்களோட பழகாததுனால அவர் இவ்வளோ இருக்கமாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்புறம் வந்து பிளாஸ்பேக்கு அப்புறமா ஷூட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப இயல்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார் ரொம்ப அவங்களோட அந்த கணவன் மனைவியோட அன்யோன்யத்தை பார்க்க முடிஞ்சுன்னு சொன்னார் கணவன் மனைவி அந்நியனம் இருக்கிற மாதிரி சீன் வச்சா தானே நீங்கள் பார்க்க முடியும் பட் இனிவே அவங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி விஸ்வா வந்து பிகினர் மாதிரி நம்ம ரொம்ப மெச்சோர்டாக ஆக்ட் பண்ணியிருக்கான் அவங்களுக்கு தெரியும் அந்த இயல்பு தன்மையில் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கான் உன்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும் ரோஷினி அவங்க வந்து போது எனக்கு காம்பினேஷனாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு பட் அந்த எங்கள் அப்பா வந்து எங்கள் அக்காவை ஆக்சுவலாக அப்படி கூடுவாரு நான் அந்த இதை வந்து அவர்கிட்ட டைரக்டர்கிட்ட வந்து அடம் பிடிச்சி அந்த டம் வந்து உள்ளே வச்சுட்டேன் அந்த என்னடா பாப்பான்னு சொல்லி கூப்பிடுறது அது வந்து பேர் சொல்லி கூட மாட்டார் அவர் அப்படி தான் கூப்பிடுவார் நான் ரோஷினி பார்க்க ரோஷினி தான் நடிக்கப் போகிறாங்கன்னு தெரியும் அவங்களை மீட் பண்ணாமலே அந்த ஃபோன் கட்டு சீன் அதெல்லாமே எடுத்தாச்சு அது வந்து ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக ஆனதுக்கு காரணம் ரோஷினியோட அந்த பக்கத்தில் இருந்த பர்ஃபார்மென்ஸு அது ரொம்ப நன்றி ரஷ்னி உங்களோட பங்களிப்புக்கு இந்த படத்துக்கு அப்புறம் வந்து அண்ணன் இங்கே நாங்கள் வந்து ஏன் கவுண்டர் ஐயான்னு சொல்லுவனா ரெண்டு மூணு படம் நாங்கள் சேர்ந்து நடிச்சிருக்கோம் நீங்கள் என்ன வசனம் பேசுனாலும் அதுக்கு ஒரு கவுண்டர் வச்சுக்கிட்டே இருப்பார் அந்த ஷார்ட்டு முடிகிறது அவர் மேலே தான் இருக்கணும் நீங்கள் விட்டு கொடுத்தா தான் உண்டு ஏன்னா இப்படிக்கு அவர் தான் போடுவார் அந்த இப்படிக்கு போடுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பார் அதனால் நாங்கள் கடைசியில் விட்டு கொடுத்துருவோம் அது மாதிரி அதனால் கவுண்டருவா வந்து ஒரு சின்ன போர்ஷனாக இருந்தாலும் எங்களுக்காக வந்து என் கூட சேர்ந்து நடித்து கொடுத்துருக்காரு ரொம்ப நன்றி ஐயா மகிழ்ச்சி அப்புறம் வந்து கோட்டீஸ்ல ஒரு ஆனந்த் சார் அவர் சொன்ன மாதிரி அவர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ரொம்ப அசால்ட்டாக பண்ணிட்டார் பண்ணும்போது எங்களுக்கு உண்மையிலே அந்த எனக்கு அவர் ஏன்னா ஒரு கேஷுவலாக ஒரு ஃப்ரெண்டு கூட நடிக்கிறார்ன்ற மாதிரி தான் விட்டுட்டேன் அப்புறமா அது எல்லோரும் கோட் பண்ணி திரும்ப பேசும்போது அந்த கெயில் கேரக்டரு அப்படி சும்மா அப்படி வந்தாலும் பயங்கரமாக ரொம்ப லைவாக இருந்துச்சு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு சார் உங்கள் அனுபவத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கிட்ஸ் ஏன் சார் இல்லை இல்லை ஓகே குழந்தைகள் அந்த குழந்தைங்களாம் அடிச்சோம் மக தனுஷ்கார்த்துக்கு அப்புறம் குட்டி பாப்பா என்ன சார் சாக்ஷி சாக்ஷிதா ஓகே அவங்க எல்லாமே வந்து சூப்பராக கோஆபரேட் பண்ணாங்க தனுஷ்கார்த்திகெலாம் கோஆப்ரேட் பண்ணல எங்களை வச்சு செய்வான் ஆனால் அதுதான் அந்த அந்த கேரக்டருக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு ஏன்னா அதை திரும்ப நான் ரெக்கலெக்ட் பண்ணி பார்க்குறதுக்கு அவனோட முகம் எனக்கு ரொம்ப உதவுச்சு ஏன்னா போன் பண்ணிகிட்டே இருக்கும்போது சின்ன வயசில் டிவி கூட பார்க்க மேலே புறண்டுகிட்டு இருக்கிறவாரு அந்த சுட்டி பையனா அவன் ரொம்ப அழகாக கணக்கு தெரிஞ்சு அது அவனை நம்ம மிஸ் பண்ணுறோன்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு இவனை இவனை நேரில் பார்க்கும்போது அவனை கனெக்ட் பண்ணும்போது அந்த ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு ஸோ இதுக்கெல்லாம் அவர் கேஸ்டிங் வந்து ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் நடிகர்களுக்கு இன்னும் மற்ற நடிகர்களுக்கு கனெக்ட் பண்ணி நடிக்கிறதுக்கு அந்த கோ ஆர்டிஸ்டன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் சாம் சார் நான் வரல நினைக்கிறேன் வரல நினைக்கிறேன் இன்னைக்கு ஆமா அவரும் நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டார் அவரோட அனுபவங்களை அவருக்கு ரொம்ப நன்றி சா அப்புறம் நம்ம ஜார்ஜ் மரியாதைன்னு அவரெல்லாம் கண்டிப்பாக பிஸியாக இருப்பார் அவருக்கு தோது இருக்காது அவரோட நடிக்கும்போது தான் நான் வந்து பெரிய கிரைம் பண்ணிட்டேன் ஒரு நாள் அஞ்சு அஞ்சு ஆ ஆறு மணியாக ஆகிடுச்சி கிரேஸ் டைமில் ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்கோம் அந்த டிரைவிங் கற்றுக்கிறதுல அது வந்து முடிக்கவே முடியல அது எனக்கு ஒரு தடவை சிரிப்பு வந்துச்சுன்னா திரும்ப அந்த இடத்துல ரொட்டினா எத்தனை தடவை அந்த ஷார்ட் எடுத்தாலும் திரு திரும்ப திரும்ப சிரிப்பு வரும் அது வந்து அடக்கவே முடியாமல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்புறம் ஒரு கிடைச்சபோத டைரக்டர் வந்து ரொம்ப பொறுமையிலேருந்து வந்து சொல்லிட்டாரு சார் அவ்வளோதான் லைட் போக போகுது இந்த ஒரு தடவை எடுத்துக்கலாம் சிரிக்காமல் வருங்க அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு அந்த ஷார்ட் நடிச்சுட்டு வந்தோம் ஜார்ஜ் மரியாதைனுக்கு ரொம்ப நன்றி மற்ற யாராவது விட்டுருந்தா கூட நடித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் வந்து எஸ்ஆர் பிரபு சார் முக்கியமான பங்கு அதாவது இந்த அதுதான் காசு வச்சுருந்தால் படம் எடுத்துடலாம் நல்ல ரைட்டிங் திறமைசாலியாக இருந்து எழுதியிருந்தால் நல்ல படமும் நல்ல கதையாகவும் வந்துடும் டைரக்ஷனும் பண்ணிடலாம் எல்லாம் ஓகே எடுத்துடலாம் எல்லாமே நல்ல படமாகவே இருந்திருக்கும் ஆனால் அது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் வந்து சார் சார் அது வந்து அந்த மாதிரியான ஒரு லேபிள் அடித்து ஓட்டும்போது தான் அந்த ப்ராடக்டே வந்து வேல்யூ மாறுது இன்னும் கொஞ்சம் கூடுதுன்னு நினைக்கிறேன் ஸோ உள்ளே இருக்கிற அந்த பொருள் தரமாக இருந்தாலும் அது மேலே ஓட்டுற லேவல் ரொம்ப முக்கியன்ற மாதிரி சார் பிரபு சார் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணதுக்காக எங்கள் டீம் சார் நன்றி தெரிவிச்சுக்கலாம் குகன் சார் ரொம்ப நன்றி சார் உங்களோட அந்த முதல் அந்த சொன்ன சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு இது இருக்குல்ல அது நீங்கள் சொன்னது தான் டேரக்டர் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார் குகன் சாரோட ரியாக்ஷன்லேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த படம் எப்படி வாங்கிடுவாங்க அப்படின்றது அந்த மாதிரி நீங்கள் இந்த படத்தை ரிசீவ் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார் ஜாக்கி சார் இதுக்கு முன்னாடி கார்கி ஒர்க் பண்ண போக அப்போ இந்த படம் கதை கேட்டு ஒரு நாள் எனக்கு ஃபோன் ஃபோன் அடிச்சு கதை கேட்டுட்டு ஃபோன் அடிச்சான்னு நினைக்கிறேன் ஆமாம் ஆமாம் இந்த மாதிரி நான் தான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவ்வளோ பிஸிலையும் அவ்வளோ பெரிய பெரிய படங்களுக்கு அந்த பெரிய முரட்டு படங்களுக்கு மத்தியிலையும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக வேலை தண்ணி கொடுத்த ஜாக்கி சாருக்கு வந்து ரொம்ப நன்றி எடிட்டர் சமோஸ்கி அதான் அவரை பற்றி பாராட்டுறதுக்கு என்ன இருக்குது ஏன்னா என்ன ஒரு வேலையை முடிக்கவே இல்லை இன்னமும் அவருக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பாவம் எனக்கு தெரிஞ்சு நான் பேசுறதே கொண்டு போய் எடிட் பண்ணி நைட் எடிட் பண்ணி காலையில் போஸ்ட் பண்ணுவார் அவ்வளோ கண்டென்ட் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு தேட்டருக்கு நாங்கள் போகிற ஃபுட்டேஜ்லாம் எடுத்து எடுத்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறோம் அட்லி போட்டு சளைக்காமல் அவ்வளோ பார்த்துருக்காரு அவர் செவத்து வாரமாக திருப்பி வச்சுட்டாங்க அவர் அவர் சிஸ்டத்தை வேறு வேறு எதையுமே பார்க்க முடியாது சிஸ்டத்தில் பண்ணி உட்காந்துருக்காரு இப்போ வரைக்கும் கடின மொழிப்பாளி நீங்கள் வாங்கின சம்பளத்துக்கு மேலே தான் வேலை செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சதீஷ் உங்களுக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப பெரிய இடம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் எடிட்டிங் வந்து ஓட் பண்ணி சொன்னாங்க அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி சதீஷ் நன்றி அப்புறம் வந்து குழந்தைங்க நடிச்சவங்க டிசைனர் நந்தினி அவங்களையும் சொல்ல மாதிரி ரொம்ப அதாவது அவங்க அவங்களுக்கு ப்ரீவியஸாக ஒர்க் பண்ண படங்கள் எல்லாமே ரொம்ப பொருத்தமான ஒரு காஸ்ட்யூம் இருக்கும் அது எந்த வகையிலையும் இப்போ வந்து அந்த சரி ஓகே அந்த அதை பற்றி நம்ம படத்துக்கு எந்த வகையிலையும் எங்கேயுமே வந்து அந்த அந்த காஸ்டியூம் வந்து துருத்திராமல் ரொம்ப இயல்பான அந்த கலர் ப என்ன சொல்றது கலர் பலட்டு தானே அதில் குள்ளே ஆனந்தோடு சேர்ந்து அப்படி ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் கொடுத்தாங்க ரொம்ப இந்த படத்தோட இந்த உடை வந்து வடிவமைப்பு ரொம்ப இயல்பாக இருந்தது இந்த படம் இயல்பாக இருந்ததுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு நினைக்கிறேன் நன் நந்தி நந்தினிக்கு ரொம்ப நன்றி இந்த இடத்துல ஹரி நம்ம அரி இங்கே வர அவர் வரல நினைக்கிறேன்ல ஆமாம் அவர் இபி ஹரி அவரும் வந்து இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான பில்லராக இருந்திருக்காரு நிறையா ப்ராக்டிக்கலான சுச்சுவேஷனில் எங்களுக்கு ஷூட்டிங்கை நடத்தி கொடுத்தாரு அவர்களுக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் தேட்டர் தேட்டரில் வந்து இந்த படத்துல வந்து ஒரு சொந்த படம் மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்து விருந்தாளி எப்படி கவனிப்பாங்களோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு நிறைய கவனித்து நிறைய ஸ்க்ரீன்லாம் கொடுத்து ஸ்பெஷல் அட்டென்ஷன்லாம் கொடுத்த திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் எங்களுடைய மனமார் அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இதன் மூலமாக அப்புறம் வந்து நிறைய வாட்டி அவரை சொல்ல மாதிரி யுவராஜ் எப்படி சொல்லுவாங்க அந்த இன்ஜின் மாதிரி வண்டிக்குள்ளேருந்து ஓடிக்கிட்டே இருக்கார் அவர் அவர் தான் இந்த இன்ஜின் இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஓட்டிக்கிட்டே இன்றைக்கி வரைக்கும் வண்டி ஓடுறதுக்கு காரணமாக இருக்கிறார் யுவராஜ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி